போட்டு ஒரு கரெக்டாக வச்சு செட் பண்ணிப்பா. வந்துருச்சு. ஏய், ப்ளூ கலர் இருக்குது.
ஆமாம், love birds blue colour.
Sticker. இந்தா பில்லு. ஆ, பில்லு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பில்லு நாங்கள் ஆர்டர் போட்ட பில்லு தான். எத்தனை பில்லு கொடுத்துருக்காங்க பாருங்க.
இரு, இரு, இரு.
இந்த ரேக்குக்கு விளம்பரம் மாதிரி. Dress rack.
அதெல்லாம் கொஞ்சம் சொல்லாத. இரு. இரு, பாத்துப்பா.
அது வேற இருக்குமா?
ஆமாப்பா.
ஓ, கிளாத்தா?
கிளாத் தான்.
கேக் அது போட்டு. நம்ம கேமரா தாமா அப்படி வாங்கிட்டாங்களா? அந்த மாதிரி நம்மளும் ஆர்டர் பண்ணிருக்காங்க.
ம். நவுத்தம் ஃபிட் பண்ணுவாங்க.
ஃபீல் பண்ணுங்க.
லென்த் என்னது?
அது இது சொல்றது.
எல்லாம் நான் தான் சொல்ல நம்பிட்டேன். எது வேணும்?
அந்த லென்த் என்ன அது?
இருங்க, இருங்க, சொல்லுங்க.
இங்க பாருங்க, ஃபிட் பண்ணுறேன்.
ஃபீல் பண்ணணும். இப்போ
துணி கிழிக்காம பார்த்துக்கணும். துணி எப்படி தெரியுமா? நம்ம கட்டை வைக்குது இல்ல, அந்த கிளாத். ஓகே, இப்படி போடு.
அப்ப என்னப்பா?
இருமா. இது அது போல, இது ஒரு நிமிஷம்.
போலாமா இல்ல? சரி, போலாமா? ஆ, இப்போ.
இப்போ தான் சொன்னேன்.
பத்தா பத்தியா?
ஏய், இந்த லென்த் இங்க இருக்கு பாரு, அதை எடுத்துக்கோ.
எந்த லென்த்?
அது கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
என்னப்பா?
ஒன்று போட்டாச்சு.
ஒன்று போட்டியா? இது போடணுமே.
ஃபஸ்ட்டு அது சொல்லிக்கிட்டு.
சொருகிட்டு நம்ம சாப்பாடு என்ன? ஹலோ, ஆ ஆ, அதுதான் தெரியும். வேறு எதுக்கு ஃபோன் பண்ணுறேன்?
எனக்கு வேணாம் சாப்பாடு.
வேணாம் சாப்பாடு உனக்கு இருப்பா. எப்படி எப்படி எப்படி?
எப்படி தெரியும்பா? நான் உன்னை கட்டி வச்சிருக்கேன். நான் உன்னை கட்டி வச்சிருக்கேன். ஆமா, உன்னைய. இங்க ஒண்ணு வாங்கிக்கோ வா. இங்க ஒண்ணு வாங்கிக்கோ வா போல. இங்க ஒண்ணு இது கீழே. என்ன துணி போட்டு இருந்தா. அது வாங்கிக்கோ.
சரி சரி.
எனக்கு பிரியாணி வாங்கிட்டு வா.
நீ பிரியாணி வாங்கி கொடுக்கணும் அவளுக்கு. சரி.
ஏப்பா?
இருப்பா.
நிக்க மாட்டீங்களா?
ம்.
இருப்பா, இது போய்ப்பா.
இருப்பா, போகலாம், இருப்பா.
ஆ, இது போ. ஏய், உள்ள போ, உள்ள போ. உள்ள, உள்ள. நான் போய்
இது கிழிஞ்சிடாதுல்ல?
ம்.
கிழிஞ்சிடாதுல்ல?
எதுக்கு இது? சரியா? எதுக்கு வாங்க சொன்னாங்க? நான் வாங்க தெரியாம போட்டு விட்டுருங்க. இது இல்லை சார், சின்ன சார்.
சின்னதா?
அதுக்கு அம்மா எடுத்துக்கோ.
இந்தா.
அது வேணாம். அது ஸ்ட்ரைட் பண்ணு.
ஏய், பண்ணிக்கோ. ஆ, நிக்குதா? ஆ, அது போடணும். அது தூக்கி பாரு.
ஐயோ, இது சின்ன சார் இருக்குது இந்த ஆமாம் தானே?
எங்க? ஆமாங்க.
இது கழட்டு.
ஐயோ, யோப்பா.
சரி, டைட்டாக தானே வரணும்.
இது சொல்லுப்பா.
அந்த வீடியோ வீடியோ.
இருப்பா.
எங்க அந்த
சின்ன ரொம்ப சின்னதாக இருக்குது.
ம்.
அப்புறம் பண்ணலாம்.
இது இத்தனை இது கொடுத்துருக்காங்க ஐட்டம்.
சின்னதாக வருது. கீழே வருது சின்னது.
இல்ல இல்ல, ஏய் பண்ணுங்க. அது போடலாமா தண்ணில? ஆ?
ம்.
போடலாமா? அது கழட்டி இதுல போடணும், ஒரு துண்டா.
ம்.
அது துணியை போட்டு ஆட்ட போடணும்.
கட்ட மாட்டோம் வச்சு கட்ட தேட்ட அந்த தான் போல இது வச்சு துணி கழிட்ட.
இது ரெண்டுமே
என்ன இது கீழே?
சாமான் கட்ட மாட்டோம் வச்சு கட்ட தேட்ட. ஐயோ.
இரு சாமி.
அது கூட இது கூட அது எடுத்தாங்க.
வந்துட்டா? என்னம்மா ரெண்டு? என்னம்மா மூணு மூண்டா.
இப்படி வரணும். புரியுதா? இப்படி வரணும். புரியுதா? கரெக்டா? இப்படி நிக்கணும்.
சூப்பரா இருக்குப்பா.
ஏய்.
எப்பா.
இதை மாற்றி போட்டுக்கங்க.
மாத்தி போட
இது ரெண்டு ஒன்று, அது ரெண்டு ஒன்று.
இது இது பண்ணு.
பத்தாது.
இல்லடி, இது மேலே வரணும்ல, அது மேலே வரல, அது மேலே போகணும்.
இந்த போடு.
இரு சாமி.
இதை வரும்.
இரு சாமி. இது வரல. இரு சாமி. இது வேற, இதே வேற இருக்குது. நீ பார்த்து வைக்கணும். கீழே ஸ்டாண்ட், அதுதான் ஸ்டாண்ட். உங்களுக்கு அது ஸ்டாண்ட், கீழே ஸ்டாண்ட். அது பார்த்து.
இது பண்ணணுமா? இது லென்த்து.
இது கீழே வரணும். டேய், அது எடு.
அக்கீழ வரணுமா? அக்கீழ வந்து இங்க என்னதான் வச்சிருக்கேன் இங்க பாரு.
இது வரணுமா?
அது மேலே வந்து.
அம்மா, எல்லாமே அப்படிதாம்மா வரும்.
இல்லைம்மா, இது பாரும்மா, வேற மாதிரி.
இல்ல, எல்லாம் ஒண்ணுதான்.
நல்லா இருக்கு.
பாரு, எல்லாமே ஒண்ணுதான். இது வந்து இப்படி லென்த்து.
ஒரு நிமிஷம்.
நம்ம
அப்பா எப்படி போய் பேசுவீங்களா? அம்மா, இப்படி போமா, இப்படி குட்டி. நிக்கிதா? ஆ, நிக்கிதாம்மா? ஏம்மா, நிக்கிதா? நிக்கிச்சா?
இப்படி தான் போகணும். இங்க பாரு.
சூப்பர் ஓகே ஓகே.
ஓகேவா?
இந்தா.
இது கோணி கிடக்குது.
கோணி எல்லாம் நல்லா தான் இருக்குது.
இது பாரு. அளவு மேலே வரல. ஹைட்டு நம்ம தானே கோணம் இல்ல, அது சைஸ் பார்த்து போடணும். இந்த சைஸ் பார்த்து.
இது எல்லாம் இது மேல வைக்கணும். இது வச்சா நல்லா இருக்கும்.
இப்போ இது ஹைட் ஒண்ணா, இது ஹைட் ஒன்று.
ஏய், தனியா பிரிச்சு வைக்கணுமா? இது ஒட்டின மாதிரி ஒண்ணு வருது, இன்னொன்னு இப்படி தூக்கி நிக்கிற மாதிரி ஒண்ணு வருது.
அதான் தனித்தனி பிரிக்கணும்.
இந்த மாதிரி தூக்கி நிக்கிறேன்.
அதை கரெக்டாக போட்டு ஒட்டிக்கணும். லெவல் ப்ராப்ளம் வருது. எப்படி இப்படி வருது? இது மட்டும் லென்த்தாக இருக்குங்க, இது மட்டும் லென்த் கம்மி இருக்குது.
இந்தா. எப்பா? ஆ.
பிரிச்சுங்க.
அதுக்கு தான் அவங்க சொன்னேன்.
இது இதுமா.
ஏமா ஏப்பா, அதுக்கு தான் அவங்க சொன்னா அவங்க குத்து சொன்னல பிடிச்சிச்சு நல்லா.
எது போட்டாலும் இங்க பாரு, எப்படி நிக்குது பாரு.
சரி, பாரு.
டேய், கரெக்டாக அளவு பார்த்து தான் நிக்க வைக்கணும்.
எல்லாம் என்ன போடு? எங்க வேகுதுடா, எங்க வேகுது போ.
வேக்குதா? ஃபேன் போட்டு போ.
வேகுதுமா.
ஏதோ ட்விஸ்ட் இருக்குதுல்ல, கரெக்டாக பார்த்து போகணும். எல்லாத்தையும்
இப்ப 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 இப்ப
சைஸ் பார்த்து போக முடியும். ஆ சரி. என்ன சொல்லிருக்காங்க இன்னைக்கு ஸ்கூல்ல? புக்கெல்லாம் என்ன?
ஒண்ணும் தாயில குத்துலாம். தாயில குத்துலாம்.
தரவில்லையா?
ஏ, இந்த பையன் நிறைய பத்தி அதனால கூக்கலா.
வெயிட் அங்கே கரெக்டாக பார்த்து போகணும். இல்லை கொஞ்சம் மிஸ் ஆனாலும் மிஸ் ஆகிடுது.
அது நிக்கவே இல்லை.
எல்லாம் போய் ஒரே சைஸ் தான்.
அன்னைக்கு வேற அன்னைக்கு வேற
வீடியோ இரு, அது
உன் ஃபோன் தான்.
என்ன பண்ணுது?
வீடியோ ஆர்டர் பண்ணா அது
இந்த கலர் நடக்குதா? இது நடக்குதா?
அவனுக்கு மாட்டது கரெக்டா பார்க்க மாட்டோம்.
சைஸ் மிஸ் ஆகுறதுனால
சைஸ் மிஸ் ஆகல. அந்த அந்த யோ, இந்த கலர் பாரு அங்கே. அம்மா இங்க பாரு, இந்த கலர்.
நறுக்காக போதுமா எல்லாம்?
இங்க பாருப்பா, சூப்பரா.
ம் ம் ம்
இங்க பாரு அம்மா, இங்க பாரு.
நிறைய கம்பி கம்பி அது.
கம்பிங்க
தம்பி தான்
அப்போ ஓகே, அப்போ ஓரளவுக்கு
அது நிக்க வந்து அது போட்டா நிக்கும், நல்லா
துணி தான் ஸ்ட்ராங் இல்லை.
என்ன பாரு.
நிக்கும்.
பாரு நீ.
துணி ஸ்ட்ராங் இல்ல.
ம்
ஃபர்ஸ்ட் கம்பி ஃபிட் பண்றாங்க.
துணி அப்படி போடு, கம்மி போட்டு துணி ஸ்டிக்கர் மாதிரி வருதா? முன்னாடி பேசுறேன். ம்
மா, அவங்க வந்து நம்ம எப்படி ரெண்டா பக்கம் கம்பி போட்டிருக்கோம், ஓகேவா?
ஆ
அவங்க வந்து ஒரு பக்கம் ஃபிட் பண்ணிடுறாங்க, ஃபிட் பண்ணி சொல்லிக்கிறாங்க பாருங்க.
ம்
இங்க பாருப்பா, பா பா, திடீர் பாரு.
அதான் அவ்வளோதான். இருமா இருமா,
அப்பா இங்க பாருப்பா. இந்த சின்ன சின்ன
Harshadha உனக்கு ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஒண்ணுமே சொல்லி கொடுக்கல.
சொல்லி கொடுக்கல.
ஆமா, ஒரே போட்டா.
இல்ல மெதுவா ஸ்கூல்ல வந்து இருக்கலாமான்னு பார்த்தேன்.
இன்னும் செட் ஆகல. இருட்டாங்க.
இந்தா
அதுக்கு தான் விஷயம் பண்ணிட்டான்.
நீ ஏன் ஓடி பண்ண பண்ண?
எவ்வளவு பாப்பா?
483 ரூபாய்.
ஷோ யோ, ஏன் ஓடி பண்ண?
இருமா ஒரு நிமிஷம், வந்து இங்க கன்ஃபியூஷன் இருக்குது. நீ வேற ஏதாவது பாரு.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
அவன் பண்ணிடுவான், பண்றவன் தயாரிக்கிறவன்.
என்னப்பா?
இருமா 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 ஒரு நிமிஷம். ஆனா இந்த லெவல் வர மாட்டேங்குது, அதுதான் பெரிய பிரச்சனை இருக்குது. சார் இது சிறப்பாக பெண்ட் ஆயிடுது.
அது குட்டையா இருக்கு கம்பி.
இல்லை இல்லை இல்லை, பெண்ட் ஆயிடுது.
அது நீங்க கம்பி வைக்கும் போது தான் வரும்.
இல்லை கீழே நிற்கணும்ல, கீழே இருந்தா தான் போகணும்.
பேசுங்க.
ஆமா, அந்த கம்பி கொடுக்கல, அந்த இது கொடுக்க முடியும் கம்பி.
தா
எல்லாத்துக்கும் கம்பிக்குது.
ஆமா, கரெக்ட் தான். நீங்க இந்த லென்த் கூட கம்பி அந்த பக்கம் கொடுங்க.
எப்பா எப்பா எப்பா
அது கம்பி
இப்ப இதுதான் உங்களோட இது.
ஆ அதான்
தா தா, நான் வச்சிருக்கேன்.
அது கூட லெந்து இருமா இருமா ஒரு நிமிஷம்.
தா ரெண்டு அடி கொடுக்குறது பொண்ணு இங்க பாரு. அப்பா, இந்த அடி கொடுக்குறது இது ஒட்டை அடிக்கிறது.
எவ்வளோப்பா? 400.
483.
அப்பா போய் சொத்து சொத்து இல்லையா?
இருமா ஒரு நிமிஷம்.
கரெக்டா முதல்ல போட்ட ரேட்டுக்கு வந்துச்சு பார்த்தீங்களா?
ஆ
ஆமா
அடிக்கு அடிக்கு.
பாருங்க பாப்பா, வந்துச்சு.
நிற்கிது கரெக்டா.
ஆ,
இப்படிதான் நிற்கணும்.
ஆ, இதான் கரெக்ட்.
இது வேணாம்.
இதா
இப்போ உங்க மொபைலை செக் பண்ணிக்கோங்க.
ம்
எங்க மொபைல் வந்து அமௌண்ட் உனக்கே சொல்லிட்டோம்.
அதில் போயிட்டு
அப்பா பாத்துப்பா, அப்பா பாத்துப்பா.
வந்துச்சுப்பா.
இதுமா செட் பண்ணிடலாம். இதுமா செட் பண்ணு. அது கம்பி வேணாம். இதுமா செட் பண்ணு. சைடில் போட இல்லை கொடுங்க. நான் போகிறேன். நான் போகிறேன். நீ நிற்க வைக்கிறது போகணும்னா அது லென்த் கம்பி கொடு. ரெண்டு கம்பி கூட
இல்ல இல்ல, ஷார்ட் தான், ஷார்ட் தான் வரும்.
லென்த்து தான் கொடுக்குறாங்க.
லென்த் நீங்க கொடுத்தா போடுறது தான் லென்த். இதுக்கு தான் லென்த், இதுக்கு ஷார்ட். ரெண்டு லென்த் என்ன இருக்குல்ல உனக்கு?
அது ஷார்ட் இல்லை. இது லென்த்
இங்க இருக்குல்ல.
இந்தா இங்க வச்சுக்கோ.
அங்கே வச்சு
நான் இங்க ஒண்ணு இங்க
ஐயோ.
அப்பா
என்னம்மா அது மேலே போட்டு போடுங்க போடுங்க.
இங்க இங்க பாரு,
இருமா இருமா இப்படி வா, தூரமா வாடி, தூரமா வாமா.
இங்க பாரு, எதையாச்சும்
உன் துணி கோசம் தான் வாங்கிட்டு
துணி வைக்கிறதுக்கே இல்லை பீரோ.
ஏன்னா என்ன இருக்கு தெரியுமா, நமக்குமே உங்களை ஸ்கூல் கொண்டு கூட்டி போறதுக்காண்டி ரெண்டு ட்ரெஸ் கூட எடுத்து இருந்தாச்சு.
ம்
அதை வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. ஏன்னா வெளியில உள்ள மடிச்சு வச்சு எடுக்கிறதுக்கு முடியல.
எல்லாம் கசங்கிடுச்சு.
அப்படிதான்.
என்னென்ன பண்ணுறது?
வந்து வாங்கக்கூடாதுன்னு நான் எதுவுமே பிளானிங்கே இல்லை.
ஓகே தான், தான் இருக்கும்.
அவ்வளோ பரவாயில்ல.
உங்களுக்கு வைக்க இடம் இருக்கு, எங்களுக்கு வைக்க இடம் இல்லை. உங்களை எங்க அதான் ப்ராப்ளம்.
நான் எல்லாம் பையில தானே வச்சுட்டு இருக்கேன். ஒரு மூலையில வச்சுட்டு இருக்கேன்.
இல்லப்பா, உங்களுக்கு பீரோ வைக்க இடம் இருக்கு, எங்களுக்கு வைக்க இடம் இல்லை. கட்டில் ஆயிடுச்சா, இந்த பக்கம் டோர் ஆயிடுச்சா, இந்த சைடு ரெண்டு டோர் இருக்கு புரியுதா?
ஆமா, இது மாதிரி வாங்க, இது மாதிரி வாங்க.
அண்ணா இருக்குல்ல, உங்க முன்னாடி நான் வச்சுக்கிறேன்.
நீங்க ஃபிட் பண்ணிட்டு ரிட்டர்ன் பண்ணுவோம்.
ஃபிட் பண்ணிட்டு சாம்பிள் பார்த்துட்டு.
இல்ல.
எதையாவது சேர்க்கலாம்.
இல்ல, நான் ரிட்டர்ன் பண்ணவா போறோம்?
இல்ல இல்ல, ரிட்டர்ன் 7 டேஸ் இது எதுவும் ரிட்டர்ன் பண்ண முடியாது.
ரிட்டர்ன் இருக்குல்ல, 7 டேஸ் இருக்கு. ரிட்டர்ன் எது?
கிளாத் மட்டும் ஏன் பார்க்கணும்? இந்த உள்ள கிளாத் அது ஸ்ட்ராங் இல்ல. கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கொடுத்தா நல்லா இருக்கும். ஸ்ட்ராங்கா கொடுக்கல. ஏதோ துணி மடிச்சு வச்சுக்கலாம்.
நான் வச்சுட்டு அவ்வளவுதான். நம்ம கொடுத்துட்டு அவனுக்கு தான் கொடுப்பான். 5000 கொடுத்தா யாராவது வாங்கலாம்.
குவாலிட்டியாவும் இருக்கும். அதே 2000 3000.
இந்த மாதிரி இது போடும். அது கூட இன்னும் ரெண்டு கொடுங்க.
எனக்கு இந்த லென்த் சுத்தமா தெரியல.
துணியா?
இல்ல சரி, பைசா கிடையாது.
உங்களுக்கா?
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
எங்களுக்கு இடம் இங்கே ஒரு இடத்துல இருக்கு.
உங்களுக்கு ரூம் கொஞ்சம் பெருசா? எங்களுக்கு ரூம் குட்டியா? அந்த கட்டில் கிடக்கா? அதனால அடுத்தது ஏன்னா நாங்க கட்டில படுக்க முடியாது, கீழே தான் படுக்க பார்ப்போம்.
கட்டில் பீரோலாம் இந்த ரூம் எல்லாம் திருப்பி ஆகாதுன்னு சொல்லிட்டு இது வேணாம் வேண்டாம், எதுவுமே வாங்க வேண்டாம்.
நானும் வாங்குறதா சரி, அவன் தான்.
ஊர்ல இருக்குது கட்டில் பீரோ எங்க அம்மா கொடுத்தத.
எல்லாரும் தான்.
அது என்ன வேணாம்.
வேஸ்ட் எடுத்துறாங்க.
அங்க எடுத்து
நம்மளே எவ்வளவு நாளைக்கு இருக்கும்னு தெரியல.
சும்மா இருக்கிற வரைக்கும் அவ்வளவுதான். சும்மா சுத்தி சுத்தி முடியாது.
இப்ப ரூம் சேஞ்ச் பண்ணாலும் தூக்கி சுத்த முடியாது.
எனக்கு
இது எதுக்கு இப்படி கொடுக்குறாங்கன்னா, எங்க போனா பிரிச்சு எடுத்து பேக் பண்ணி எடுத்து போயிடலாம் அப்படின்னு தான் கொடுக்குறாங்க. வேற ஒண்ணும் இல்ல.
கெட்டாச்சா?
இவங்க சொந்தக்காரங்க ஒருத்தர் இருக்கிறாங்க, மைசூர் ரோட்ல. அவங்க வாங்கி வச்சிருந்தாங்க.
அப்படியா?
ஆமா, துணி வைக்கிறதுக்கு.
பாத்து.
போப்பா.
அங்கெல்லாம் நிறைய இருக்குது.
ஆ, வரும், பிரச்சனை பண்ணல. கொடுங்க, வாங்க.
இது என்ன ஐடி லிங்க் பண்ணது இருக்காங்களா?
13.
13 பேர். நேற்று மட்டுமே ஒரு திருப்பத்தூர்ல இருந்து, திருப்பூர்ல இருந்து ஒருத்தர் வந்துங்கிறான். பக்கத்துல செத்துட்டு கல்யாணம் ஆகி
தமிழ்காரங்க யாருமே எப்படி இருக்காங்க? அது வேலைக்கு வர்றது, கோழி படுத்து நல்லா நல்லா சமைக்கிறது, மேய்ச்சல் சும்மா எவன்
ஒரு ஃபேமிலி குழந்தை குழந்தை ஒருத்தி சீக்கிரம் போய்க்கிறான்.
ஃபேமிலியா? பெருசா வீடு கொஞ்சம் பார்த்து வைங்க. சொல்லுங்க, எங்க
ஐயோ, இதாயிட்டு
பாஸ் பண்ணுங்க.
காசே இல்லை. 21 இது போயிட்டு இருக்கு.
நாளைக்கு எனக்கு ஸ்கூல்ல ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்காப்பா?
இல்லையா?
உங்க ஸ்கூல்ல மதர்ஸ் டே ஃபங்க்ஷன் இருக்குது.
வைக்காம போய்க்கிறாங்க.
ஆ?
மதர்ஸ் டே டைம் வைக்காம போய்க்கிறாங்க.
மதர்ஸ் டே எனக்கு தெரியாது. அந்த லேடியோட பர்த்டே நினைக்கிறேன்.
அது என்ன?
அதனால அந்த மாதிரி கலெக்ட் பண்றாங்க.
அது கூட.
அது நம்மளும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
போய் வாங்க.
அதனால நம்ம பொண்ணு போகலாமா? ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட் இன்னைக்கு வரல. அதனால நாளைக்கு நம்ம இருக்கிறதுனால அலாம இருப்பாங்க.
நான் என்ன சொல்றேன், இங்க ரெயின்போ சைல்டு ஹாஸ்பிடல் இருக்கு.
நெக்குண்டி.
இங்க தான், இங்க மாதிரி காலேஜ் தான். அது ஒரு பிரிட்ஜ் இருக்கு. அது கீழே இருக்கு, பெருசா இருக்கு. இது
சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்.
இதுவும்
உங்க பிளேஸ் பெரிய ஹாஸ்பிட்டல் ரெயின்போ.
பெரிய ஹாஸ்பிடல்.
இது சின்ன கிளினிக் இவங்க
என் ஃப்ரெண்டுக்கு அப்படிதான் ஸ்பிரிச்சுவல் ஒரு ஃப்ரெண்ட் வந்து வந்துச்சு. நல்லா இருக்கு, நான் 25,000 இன்சூரன்ஸ் செஞ்சு கிளைம் பண்ணிக்கிறேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதான் பிரசாத் பேசுவாங்கல்ல.
இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு. இங்க, அம்மா, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு.
கீழே என்னப்பா? கீழே கீழே ஏதாவது மாதிரி கொடுத்துருக்காங்களா?
கீழே இதுதான் ஸ்டாண்டு.
கீழே
வேற எதுவும் கொடுக்கல. இன்னும் ஜாமான் இல்லை. அவன் தம்பி அதான் போயிட்டாங்க. குடு, நாலு கொடுங்க. இப்போ தமிழ் வரும் போல இருக்கு. ஆ, அது கூட சாமி நாலு. ஐ, போதும், போதும், போதும். எவ்வளோ துணி வைக்கலாம் இது? ஆ, இன்னொரு ஸ்டாண்ட் வருது, இன்னொரு ஐட்டம் வருது இதோட.
அவன் நம்ம ஊருக்கு போனாலும் தூக்கி போய் வெளியே வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து.
ஆ, ஷூ ஸ்டாண்ட் மாதிரி போச்சு இது.
நான் பார்த்தோன்னே அதை நினைச்சேன் மனசுல. ஆனா என்ன, கீழே உள்ள அளவுக்கு கரெக்டா ஷூ வச்சா.
இது ஷூல வைக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை. இது துணியில வருதுல்ல.
இப்போ இது வந்து கமத்தி வரணும், இது கீழே வரணும். நீங்க அப்படியே மாத்தணும். அப்படியே மாத்தணும்.
அப்படியே மாத்திக்கலாம். எப்படி?
இல்ல இல்ல, ஒவ்வொரு இது வந்து கரெக்டா இருக்கா? இதெல்லாம் உல்டாவா இருக்குது நாங்க.
ஓ, இது அப்படியே வச்சுட்டீங்களோ? ஒண்ணு அப்படியே. சரி, ஓகே.
என் பொண்ணு அவங்க அப்பா கிட்ட வாங்கி கொடுத்தது.
ஒண்ணு கரெக்டா, இது கரெக்டா, இது உல்டா நான் கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிருக்கல.
இல்ல, இல்ல, நீங்க அவங்க
இல்லம்மா, நீ பண்ணது நான் பண்ணதுதான். பாப்பா கொடுத்தது அப்படியே பண்ணிட்டேன்.
இது அங்க ஓட்டுது.
அதான் இது பார்க்கலாம்.
இது இன்னும் வீடு இது.
டா, இன்னொன்னு.
ஆ, இல்லையே.
டா. இங்க யா, இதுக்குது.
வாட்டர் பாட்டில் ஊத்திட்டே வந்துட்டான் என் பொண்ணு.
இப்ப நீங்க வச்சிருந்தீங்க.
திருப்பி போய் எடுத்துன்னு வந்தேன்.
இது ஒண்ணு, இது ஒண்ணுமா? அம்மா, இது ஒண்ணு, அது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு. எல்லாம்.
நான் ஓரல்
இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு.
இப்போ இன்னும் அட்மிஷனே முடியல.
இன்னும் அவங்க அட்மிஷன் நடந்துது.
நடந்துட்டே இருக்கு.
எல்லா ஸ்கூல்லையும் ஜூன் ஃபுல்லா நடக்கும்.
சிக்கு.
ஏ, வேற என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க? இந்த அசம்பிளி இந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கப்பா. இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க?
எதுவுமே சொல்லி கொடுக்கல.
கொடுத்துருப்பாங்க.
சொல்லி கொடுத்தாங்களா இல்லம்மா?
சொல்லி கொடுக்கலப்பா.
ஏன் ஏபிசிடி எல்லாம் சொல்லி கொடுக்கல? அப்படி சொல்லக்கூடாது. சொல்லி கொடுத்துருப்பாங்களே.
சொல்லி கொடுக்கல.
சொல்லி கொடுத்தேன் உங்க டீச்சர் சொன்னாங்க என்கிட்ட. அவங்க ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி கேட்கலாமா? ஏபிசிடி ரைம்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்களா? ஆ? Harshadha, ABCD rhymes எல்லாம் சொல்லி கொடுத்தாங்களாமே?
ஷோ. ஏதாவது இதுவே வந்துரும்.
இதே ஒரு இதா இருக்கு.
ஏதோ பெஞ்ச் சான்ஸ் இருந்த போல இருக்கு.
இல்ல. இன்னும் நாலு இருக்கு ரெடி. இன்னும் நாலு இருக்கு.
நாலு இருக்கா?
ஸ்டிக் இருக்கு. இங்க இருக்க பாருங்க, துணி இருக்க பாருங்க.
இல்ல.
எப்ப அது வந்து இதை நாட்டி விட்டுட்டு மேல போட்டுருக்காங்க. ம், ஆமா. அப்ப மேல அது ஒரு ரேக் ஆயிடுச்சு. ஒரு ரோ ஆயிருங்களா? ரேக் ஆயிருங்களா?
மேல துணி இருக்கு.
ஆ, தூக்கி
கூட தாங்க.
இது, இது, இது,
அதான்.
அது அம்மா மாட்டும் கொடு. கூட அம்மா மாட்டும். இங்க ரெண்டு இருக்கு பாரு.
அப்படி இந்த இதுல போடு.
மூணு இருக்கு.
அப்ப அந்த இது இருக்குல்ல, ஜாயின் பண்ணல, என்ன ஆமாப்பா, இதை வச்சுட்டு ஜாயின் பண்ணி இந்த சைடுல.
இன்னும் ரெண்டு இருக்குது. ஆ, ஆ, ஆ.
அப்ப கொஞ்சம் மேல வந்து ஸ்ட்ராங்கா நிக்கல, அப்ப தூக்கி போட முடியும்.
ஆமா, ஆமா. அது இல்லம்மா.
ஏய்,
இது வீட்டு வரும், நான் இது பக்கம். நான் இவ்வளவு ஒரு பாதி தான் வரும்.
ஏய், ஆ, ஓகே. இல்ல, இல்ல,
அது இல்ல, அது லென்த் இருக்கு. சின்ன சாமான் இங்க பாரு. ஆ.
அவ்வளவுதான்.
ம், இது என்ன வந்து பாருங்க.
இன்னொன்னு இருக்குது. அங்க கீழே கீழே வந்து இருக்கு.
இங்க, இங்க.
துணி இது. சைடு வர துணி.
துணி, துணி கொண்டு இதை. இந்தாண்டி.
இந்தா. செத்தடி.
இல்ல, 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 பண்ணு.
இங்க மாட்டிட்டாங்க.
துணி இது.
அதுல இதுல கம்மி. இல்ல, இல்ல, இது மாட்டணும். நீங்க இதை மாட்டீங்கன்னா ரெண்டா மாட்ட முடியாதுப்பா. இங்க பாருங்க. அதுதான் மாட்டாதுங்க. நான் மாட்டினது கரெக்ட்.
அது மாதிரி தான் நடக்கும்.
அது மேல. இல்ல.
நீங்க தப்பா மாட்டுறீங்க. இதை ஹோல் அந்த பக்கம் வரணும்ல.
ஆ, இது, ஆ, இதுதான் கரெக்ட்.
ஆ, அப்படி வரணும்.
இருமா. அது இருக்குதா? இன்னொரு இருக்குது, ரேக் மாதிரி இருக்குதா? பாரு, இதுல.
இல்ல, வராது. அது அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அது மேல
ம்.
இது போடு.
இது, அதான் மாட்டாதுன்னு சொன்னேன்.
போடு.
அது உங்க காப்பி தான் மாட்டாங்க.
போடு. ஏன் இது வந்து அவ்வளவு எப்படி போடு?
ஓகே, போதும் இது.
அழகா வைக்கலாம் துணி. குழந்தைங்க மொத்தம் ரேக் மாதிரி. இல்ல, நீ உல்டா பண்ணு.
ஏய், கரெக்டா பண்ணலாம்.
எங்க வீட்டுல மாட்டாங்க, இதுல உள்ள வச்சுக்க மாட்டீங்க. இங்க இந்த லிங்க் மாட்ட முடியாது. அங்க ஃபர்ஸ்ட் தெரிவிக்கோங்க. ஓகே, ஓகே.
ஆ, இப்ப இதை கரெக்டா இருக்குது.
அது எதுக்காக இந்த ஹோல் கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம மாத்தி மாத்தி வருது இல்ல?
இந்தா, இது மீறுது.
அது ஒண்ணு எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க.
ஒண்ணு மீறுதா?
ஆமா, அது ஒண்ணு எக்ஸ்ட்ரா ஏதாவது உடனே
பேக்கிங்ல எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன வரும்.
என் மேல போடாத. என் மேல போட்டா நான் சாப்பிடுவேன். அப்ப
உங்களுக்கு எவ்வளவு ரூபா?